ஹலோ குட்டீஸ், வாங்க.
parpom padipom.
Mango மாம்பழம்.
மேங்கோ மாம்பழம்.
ஆப்பிள் சீமை இழந்த பழம்.
ஆப்பிள் சீமை இழந்த பழம்.
ஆரஞ்சு கமலா பழம்.
ஆரஞ்சு கமலா பழம்.
ஸ்ட்ராபெரி செம்புற்று பழம்.
ஸ்ட்ராபெரி செம்புற்று பழம்.
செரி சேலா பழம்.
செரி சேலா பழம்.
பனானா வாழைப்பழம்.
பனானா வாழைப்பழம்.
பைனாப்பிள் அன்னாச்சி பழம்.
பைனாப்பிள் அன்னாச்சி பழம்.
வாட்டர்மெலான் தர்பூசணி பழம்.
வாட்டர்மெலான் தர்பூசணி பழம்.
கிரேப்ஸ் திராட்சை.
கிரேப்ஸ் திராட்சை.
டிராகன் ஃப்ரூட் டிராகன் பழம்.
டிராகன் ஃப்ரூட் டிராகன் பழம்.
போமோகிரானேட் மாதுளை பழம்.
போமோகிரானேட் மாதுளை பழம்.
லெமன் எலுமிச்சை.
லெமன் எலுமிச்சை.
கிவி பசலிப்பழம்.
கிவி பசலிப்பழம்.
பப்பாயா பப்பாளி பழம்.
பப்பாயா பப்பாளி பழம்.
குவாவா கொய்யாப்பழம்.
குவாவா கொய்யா பழம்.
டேட்ஸ் பேரீச்சை பழம்.
டேட்ஸ் பேரீச்சை பழம்.
பியர் பேரிக்காய்.
பியர் பேரிக்காய்.
லிச்சி விளச்சி பழம்.
லிச்சி விளச்சி பழம்.
மேங்குஸ்தீன் கடார முருகல்.
மாங்குஸ்தீன் கடார முருகல்.
இன்னைக்கு நம்ம செல்ல பிராணிகளை பத்தி பார்க்க போறோம்.
நாய்.
டாக் நாய்.
டாக் நாய். பூனை.
கேட் பூனை.
கேட் பூனை. மீன்.
ஃபிஷ் மீன்.
ஃபிஷ் மீன். கிளி.
பேரட் கிளி.
பேரட் கிளி. ஆடு.
கோட் ஆடு.
கோட் ஆடு. முயல்.
ராபிட் முயல்.
ராபிட் முயல். புறா.
பிஜியன் புறா.
பிஜியன் புறா. மாடு.
கௌ மாடு.
கௌ மாடு. கோழி.
ஹென் கோழி.
ஹென் கோழி. சேவல்.
காக் சேவல்.
காக் சேவல்.
வெள்ளெலி. ஹாம்ஸ்டர் வெள்ளெலி.
ஹாம்ஸ்டர் வெள்ளெலி. கினி எலி.
கினி பிக் கினி எலி.
கினி பிக் கினி எலி. குதிரை.
ஹார்ஸ் குதிரை.
ஹார்ஸ் குதிரை. ஆமை.
டார்டாய்ஸ் ஆமை.
டார்டாய்ஸ் ஆமை. வாத்து.
வாத்து டக்.
வாத்து டக்.
வான்கோழி.
டர்க்கி வான்கோழி.
டர்க்கி வான்கோழி. parpom padipom.
இன்றைக்கி நம்ம சமையலறையில் யூஸ் பண்ணுற பொருட்களோட பேர் என்னன்றதை பார்க்க போகிறோம். ஏப்ரான் மேலாடை.
ஏப்ரான் மேலாடை.
இந்த மேலாடையை நம்ம துணிகள் மேலே போட்டுக்கிட்டோன்னா நம்ம துணிகள் கரை படியாது. அதனால தான் இதை நம்ம பயன்படுத்துவோம்.
ஏப்ரான் மேலாடை.
பேஸ்கெட் கூடை.
பாஸ்கெட் கூடை.
பிளெண்டர் ஆர் மிக்சர் கலப்பான்.
பிளெண்டர் ஆர் மிக்சர் கலப்பான்.
பவுல் கிண்ணம்.
பவுல் கிண்ணம்.
பாட்டில் ஓப்பனர் குப்பி திறப்பான். குப்பினா பாட்டில்னு அர்த்தம்.
பாட்டில் ஓபனர் குப்பி திறப்பான்.
கட்லரி வெட்டுக்கருவிகள்.
கட்லரி வெட்டுக் கருவிகள்.
கப் அண்ட் சாசர் கோப்பை மற்றும் தட்டு.
கப் அண்ட் சாசர் கோப்பை மற்றும் தட்டு.
காஃபி மேக்கர் காஃபி தயாரிக்கும் இயந்திரம்.
காஃபி மேக்கர் காஃபி தயாரிக்கும் இயந்திரம்.
சாப்பிங் போர்டு வெட்டுப்பலகை.
சாப்பிங் போர்டு வெட்டுப் பலகை.
கேபினட் அலமாரி.
கேபினட் அலமாரி.
எக் கார்ட்டன்ஸ் முட்டை அட்டை பெட்டிகள்.
எக் கார்ட்டன்ஸ் முட்டை அட்டை பெட்டிகள்.
எக்ஸாஸ்ட் ஃபேன் வெளியேற்றும் விசிறி.
எக்ஸாஸ்ட் ஃபேன் வெளியேற்றும் விசிறி.
ஃப்ரிட்ஜ் குளிர்சாதன பெட்டி.
ஃப்ரிட்ஜ் குளிர்சாதன பெட்டி.
ஃப்ளாஸ்க் குடுவை.
ஃப்ளாஸ்க் குடுவை.
ஃபோர்க் முள்கரண்டி.
ஃபோர்க் முள்கரண்டி.
ஃபனல் புனல்.
ஃபனல் புனல்.
கிளவுஸ் கையுறைகள்.
கிளவுஸ் கையுறைகள்.
கிளாஸ் கண்ணாடி குடுவை.
கிளாஸ் கண்ணாடி குடுவை.
இண்டக்ஷன் ஸ்டவ் தூண்டல் அடுப்பு.
இண்டக்ஷன் ஸ்டவ் தூண்டல் அடுப்பு.
ஜார் ஜாடி.
ஜார் ஜாடி.
கத்தி நைஃப்.
கத்தி நைஃப்.
மெஷரிங் ஸ்பூன்ஸ் அளவிடும் கரண்டி.
மெஷரிங் ஸ்பூன்ஸ் அளவிடும் கரண்டி.
மெஷரிங் கப் அளக்கும் குவளை.
மெஷரிங் கப் அளக்கும் குவளை.
ஆயில் can எண்ணெய் புட்டி.
ஆயில் can எண்ணெய் புட்டி.
உலக்கை மற்றும் அம்மி.
உலக்கை மற்றும் அம்மி.
ரோலிங் பின் பூரி கட்டை.
ரோலிங் பின் பூரி கட்டை.
ஸ்டவ் அடுப்பு.
ஸ்டவ் அடுப்பு.
சிசர்ஸ் கத்தரிக்கோல்.
சிசர்ஸ் கத்தரிக்கோல்.
பேன் வாணலி.
பேன் வாணலி.
ஸ்ட்ரெயினர் வடிகட்டி.
ஸ்ட்ரெயினர் வடிகட்டி.
ஸ்பூன் கரண்டி.
ஸ்பூன் கரண்டி.
சிங்க் கழுவு தொட்டி.
சிங்க் கழுவு தொட்டி.
டேப் குழாய்.
டேப் குழாய்.
வெஜிடபிள் பீலர் காய்கறி தோலுரிப்பான்.
வெஜிடபிள் பீலர் காய்கறி தோலுரிப்பான்.
விஸ்க் சுழற்சி.
விஸ்க் சுழற்சி. parpom padipom.
இன்னைக்கு நம்ம கடல்ல வாழ்ற உயிரினங்களை பத்தி பார்க்க போறோம். நண்டு.
நண்டு. நண்டு.
இறால்.
இறால். இறால்.
ஆமை.
ஆமை. ஆமை.
நட்சத்திர மீன்.
நட்சத்திர மீன். நட்சத்திர மீன்.
கடல் குதிரை.
கடல் குதிரை.
நுங்கு மீன்.
நுங்கு மீன். நுங்கு மீன்.
பேய் கணவாய்.
பேய் கணவாய். பேய் கணவாய்.
கோலா மீன்.
கோலா மீன்.
கோலா மீன்.
ஓங்கில்.
ஓங்கில்.
கடல் யானை.
கடல் யானை. கடல் யானை.
கடல் சிங்கம்.
கடல் சிங்கம்.
சுறா.
சுறா. சுறா.
விலாங்கு மீன். விலாங்கு மீன். திருக்கை மீன்.
திருக்கை மீன். திருக்கை மீன்.
திமிங்கலம்.
திமிங்கலம்.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி. உங்க குழந்தைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல பார்ப்போம்.
Bye bye.
அடுத்த வீடியோல பார்ப்போம்.